ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. சில விஷயங்கள் நான் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்பொழுது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றவில்லை என தோன்றும். ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள் தங்கமே, நடப்பதை மட்டுமே தான் நான் உனக்கு கூறுவேன். உன் அப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இப்பொழுது உனது கோரிக்கை தாமதமாகி உள்ளது, அவ்வளவுதான். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அதை கூறும் தருவாயில் நான் இருந்தாலும் அதை கேட்கும் தருவாயில் நீ இல்லை. அதனால்தான் இந்த தாமதம். ஆனால் உன்னிடம் நான் வாக்கு கொடுத்தேன். உன்னை காப்பாற்ற நான் 7 கடல்களையும் மலைகளையும் தாண்டி எந்தவித ஆபத்தையும் உன்னை நெருங்க விடாமல் உனக்கு பக்கபலமாய் உன்னுடன் பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்று உனக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்திருந்தேன். அதை மட்டும் நீ மறவாதே. உனது மனமும் புத்தியும் உன் கஷ்டங்களில் மிகவும் பாதிப்பை சந்தித்து நிம்மதியை தொலைத்து நிர்கதியாய் நிற்கின்றாய். அதனை சரி செய்யத்தான் உன் கோரிக்கைகளை தாமதமாக்கியுள்ளேன். மனமும் புத்தியும் ஒரு நிலையில் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உனக்கு இனிமையான மாறுதல் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அவற்றிற்கு முதலில் உன் மனதையும் உன்னுடைய புத்தியையும் நேர்மறையாக வைத்துக்கொள். உனது மனமும் புத்தியும் எதிர்மறை சிந்தனையான பயம், கலக்கம் என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தை நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளன. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் என்னுடைய குழந்தை. உன்னை எப்படி நான் கீழே இறக்கி விடுவேன்? நீ அழுதது அனைத்துமே போதும் தங்கமே. இன்னும் சில நாட்களில் மாற்றத்தின் பிரமிப்பை நீ உணர்ந்து மனம் தெளிய போகின்றாய். உன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் நீ எப்படி காத்து கொண்டிருந்தாயோ அது போலவே என் பிள்ளையின் மகிழ்ச்சிக்காக நிறைவான வாழ்க்கையை வாழும் அழகை பார்க்க நானும் ஆவலாய் உள்ளேன். சிறிது காத்திரு தங்கமே, சிறிது பொறுத்துக்கொள். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் அப்பா சிவபெருமான் என்னுடைய வாக்கு என்றும் பொய்க்காது. நான் உன்னை விட்டு என்றும் அகல மாட்டேன். உன்னில் எப்பொழுதும் நான் இருப்பேன். நீ அழுதது அனைத்தும் முடிந்து போகும் சூழல் வந்துவிட்டன. இன்றோடு இக்கணத்திலிருந்து உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகட்டும். நீ எதற்காக கஷ்டப்பட்டாயோ அதற்கான தீர்வை நான் உனக்கு கூறுகின்றேன். இன்னும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் தீர்வு நிச்சயம் கிடைக்கும். அதை சரியான நேரங்களில் உனக்கு எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். உன்னை தவறான போக்கில் செல்ல விடாமல் சரியான வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ செல்ல வேண்டும் என்ற உண்மையை உனக்கு எப்பொழுதும் எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பேன். என் தங்கமே, நிம்மதியாக இரு. அழுது கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீயே நாசமாக்கிக் கொள்ளாதே. இப்பொழுது உன் மனம் ரணமாகி இருக்கின்றது. அவற்றிலிருந்து வெளியே வா. உனக்கான நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. நீ சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். இந்த அப்பா உனக்கு துணை இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? எதற்கும் கலங்காதே. நான் இருக்க நீ எதற்காக பயப்படுகின்றாய்? என் செல்ல பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்து காத்திருந்த விஷயம் இப்பொழுது நடக்கப் போகிறது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்ற எண்ணமே உனக்குள் வந்துவிட்டது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த நாளில் நடக்கப் போகிறது. உன்னுடைய கனவு பலிக்கப் போகிறது. உன்னுடைய ஆசை நிறைவேறப் போகிறது. நீ என்னிடம் இத்தனை நாட்களாக வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் இன்றிலிருந்து ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். எத்தனையோ நாட்கள் விழிகள் உறக்கமில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். இருந்த போதிலும் எனக்கு என் அப்பன் சிவபெருமான் துணையாக இருப்பார், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்தாய் அல்லவா? நீ பொறுமையின் எல்லைக்கே சென்று விட்டாய். உன் பொறுமையும் காத்திருந்த நாட்களும் வீண் போகாது குழந்தையே. எத்தனை நாட்களாக நம்பிக்கையோடு காத்திருந்தும் எனது ஆசைகள் எதுவுமே நிறைவேறவில்லையே என்று வருத்தத்துடன் இருக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய காத்திருப்பு நாட்கள் முடிந்துவிட்டது. நீ நினைத்தது அனைத்தையும் நடத்தி வைக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கிறேன். உன்னிடம் சொன்னபடியே உனது வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். சமீபத்தில் உன்னை நேரில் சந்தித்து ஆசையும் வழங்கிவிட்டேன். என்னுடைய முழுமையான ஆசிர்வாதத்தால் நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்கப் போகின்றாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உனக்கு துணையாக உன் அப்பன் சிவபெருமான் நான் இருக்கின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது தலையாய பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தான். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றியமைப்பது என்னுடைய பொறுப்பு.
உன்னுடைய வம்சாவழி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ பேரும் புகழும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உன் அப்பன் சிவபெருமானின் சத்திய வாக்கு. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.